எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சிஐடியின் பிடியில் மனித உரிமை செயற்பாட்டாளர், வெளிவரும் அதிர்ச்சி தகவல். பௌத்த பிக்குவிற்கு பாதுகாப்பு, போலீசார் வெளியிட்ட முக்கிய தகவல். எமது போராட்டம் பணத்திற்காக இல்லை, காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம் வேதனை. வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற இலங்கையின் முக்கியஸ்தர்களுக்கு சிக்கல், தொடரப்போகும் அதிரடி கைதுகள். சமூகத்தின் முன் நிறுத்தப்பட உள்ள உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள். டொனால்ட் ட்ரம்பினால் அமெரிக்காவில் மீண்டும் பரபரப்பு, ஆத்திரத்தில் ஒபாமா.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
மட்டக்களப்பு உதவி போலீஸ் மாதிபர் காரியாலயத்திலிருந்து மனிதுரிமை செயற்பாட்டாளர் சானா சிவயோகநாதனுக்கு விசாரணைக்கான அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. இன்று காலை பத்து பத்து மணிக்கு மட்டக்களப்பு கொக்குவில் போலீஸ் நிலையத்திலிருந்து மனிதுரிமை செயற்பாட்டாளர் சானா சிவயோகநாதனது வீட்டிற்கு சென்ற மட்டக்களப்பு கொக்குவில் போலீஸ் உத்தியோகத்தரால் சிங்களத்தில் ஒரு கடிதம் வழங்கப்பட்டது. கடிதம் சிங்கள மொழியில் உள்ளதால் அது தனது மொழி உரிமையை மீறும் செயல் என்று கூறி கடிதம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீண்டும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு சென்ற மேற்படி போலீஸ் அதிகாரி தமிழ் மொழியில் எழுதப்பட்ட கடிதத்தினை வழங்கி சென்றுள்ளார். அதில் இலங்கை மனிதுரிமைகள் ஆணைக்குழுவில் போலீசுக்கு எதிராக செய்துள்ள முறைப்பாடு தொடர்பில் விசாரணை ஒன்று செய்யப்பட உள்ளதால் நாளை மாலை நான்கு மணிக்கு மட்டக்களப்பு உதவி போலீஸ் மாதிபர் காரியாலயம் வருமாறு பணிக்கப்பட்டுள்ளார். கடந்த பத்தொன்பது அன்று நடைபெற்ற அன்னை பூபதியின் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு எதிராக மட்டக்களப்பு, காத்தான்குடி, கொக்குவில் சந்திவெளி ஆகிய நான்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளும் சனா சிவயோகநாதன் உட்பட மூன்று பேருக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவு ஒன்றினை பெற்றிருந்தனர். இந்த செயற்பாட்டானது தனக்கிருக்கும் அடிப்படை மனிதுரிமையை மீறும் செயல் என தெரிவித்து நான்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் எதிராக கடந்த இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று மட்டக்களப்பு மனிதுரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இவை தொடர்பில் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உதவி போலீஸ் மாதிபர் காரியாலயம் அழைக்கப்பட்டு உதவி போலீஸ் மாதிபரால் ஒரு விசாரணையும் நடாத்தப்பட்ட நிலையில் மீண்டும் நாளை மாலை விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். கிழக்கு மாகாணத்தில் மூத்த பௌத்த பிக்கு ஒருவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியான செய்திகளை இலங்கை போலீசார் மறுத்துள்ளனர். அமைச்சர் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் குறித்த துறவிக்கு பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டு கொழும்பிலிருந்து பணியமர்த்தப்பட்டதாக போலீஸ் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நீண்ட தூர பணிகளை நிர்வகிப்பதில் நிர்வாக சிக்கல்கள் இருந்ததால் பாதுகாப்பு பணிகளை மிகவும் திறமையாக கையாள உள்ளூர் போலீஸ் அதிகாரிகளை நியமிக்க முன்மொழியப்பட்டது.
இருப்பினும் துறவியின் பாதுகாப்பு அகற்றப்படவில்லை என்று போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். முன்பு போலவே அதே அளவிலான பாதுகாப்பை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பரப்பப்படும் செய்திகள் தவறானவை மற்றும் தவறாக வழிநடத்தும் என்று அதிகாரிகள் கூறியதுடன் துறவியின் பாதுகாப்பு தொடர்ந்தும் நடைமுறையில் இருப்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளனர். எங்களது போராட்டம் பதவிக்காகவும் பணத்திற்காகவும் இல்லை என்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த சங்கத்தின் கலந்துரையாடலும் ஊடக சந்திப்பும் யாழ் கொடிகாமத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது சங்கத்தின் செயலாளர் லீலாவதி ஆனந்த நடராசா தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மாவட்டங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். எவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் கைது நடவடிக்கை தொடரும். நாட்டில் உள்ளவர்கள் மாத்திரமின்றி வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற முக்கியஸ்தர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். கொழும்பில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். நாட்டில் சில பிரபலமானவர்கள் கைது செய்யப்படுவது அவர்களது முகத்தையும் பின்புலத்தையும் பார்த்து அல்ல, முறையாக முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் ஊடாகவே இந்த கைதுகள் இடம்பெறுகின்றன. எனவே எதிர்க்கட்சிகள் எவ்வாறான விமர்சனங்களை முன்வைத்தாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவது இடைநிறுத்தப்பட மாட்டாது. மத்துகமவில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததன் காரணமாகவே ஜெகத் விதானகேயின் மகன் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கின்றனர். அவர் மீதான விசாரணைகள் கடந்த இரு மாதங்களுக்கு முன்னரே ஆரம்பமாகின. அந்த விசாரணைகளுக்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்றம் மற்றும் போலீஸ் விசாரணைகளில் எந்த வகையிலும் அரசியல் தலையீடு இல்லை. தற்போது மீண்டும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பேசத் தொடங்கியுள்ளனர். அரசாங்கத்தின் மீது எவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டோருக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். நாட்டில் உள்ளவர்கள் மாத்திரமின்றி வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்களும் கைது செய்யப்படுவர் என்றும் அவர் கூறினார். இலங்கையில் இடம்பெற்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்களுடன் தொடர்புடையவர்கள் விரைவில் சமூகத்திற்கு வெளிப்படுத்தப்படுவார்கள் என்று பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரட்ன தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் தற்போது விசாரணைகள் நியாயமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதை கர்தினால் மெல்கம் ரஞ்சித் உள்ளிட்ட அனைவரும் அறிவார்கள் என்றும் அவர் கூறினார். கடந்த காலங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் இன்று சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ற நம்பிக்கை அனைவர் மத்தியிலும் ஏற்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவை குறிவைத்து ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் வெளியிட்ட செயற்கை நுண்ணறிவு புகைப்படம் ஒன்று அமெரிக்காவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் சமீபத்தில் சட்டத்திற்கு மேலாக யாரும் இல்லை என கூறி ஒபாமாவை கைது செய்வது போல உருவாக்கப்பட்ட ஏ ஐ காணொலியை சமூக ஊடகத்தில் வெளியிட்டிருந்தார். இது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் பரவலாக பகிரப்பட்டதுடன் பலருடைய கண்டனங்களையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் ட்ரம்ப் காரில் பயணிக்கும் ஒபாமாவை போலீசாருடன் இணைந்து துரத்துவது போல் உருவாக்கப்பட்ட புகைப்படம் ஒன்றை ட்ரம்ப் மீண்டும் வெளியிட்டுள்ளார். ட்ரம்பின் பதவியேற்பின் போது அதனை தடுக்க ஒபாமா முயன்றதாக குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. அமெரிக்க தேசிய புலனாய்வுத்துறை தற்போது அந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கருத்து தெரிவித்த ஒபாமா, ஜனாதிபதி பதவிக்கும் வெள்ளை மாளிகைக்கும் நான் காட்டும் மரியாதையின் காரணமாக அங்கிருந்து வரும் தவறான அல்லது முட்டாள்தனமான கருத்துக்களை வழக்கமாக பொருட்படுத்தவில்லை என்று அவர் தெரிவித்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிஐடியின் பிடியில் மனித உரிமை செயற்பாட்டாளர், வெளிவரும் அதிர்ச்சி தகவல். பௌத்த பிக்குவிற்கு பாதுகாப்பு, போலீசார் வெளியிட்ட முக்கிய தகவல். எமது போராட்டம் பணத்திற்காக இல்லை, காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம் வேதனை. வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற இலங்கையின் முக்கியஸ்தர்களுக்கு சிக்கல், தொடரப்போகும் அதிரடி கைதுகள். சமூகத்தின் முன் நிறுத்தப்பட உள்ள உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள். டொனால்ட் ட்ரம்பினால் அமெரிக்காவில் மீண்டும் பரபரப்பு, ஆத்திரத்தில் ஒபாமா.